இந்த காலை வேளையிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடப்படுகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறேன். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். கர்த்தர் யூதா ராஜாவையும் அவர் ஜனங்களையும் பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை யூதா ராஜாவின் அந்த ஜனங்களும் அழிந்து போயிருக்கலாம், பாவத்து நிமித்தம் தேவ வசனத்தை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் மறுபடியும் உங்களுடைய வேர் துளிர்க்கும், நீங்கள் கனி கொடுப்பீர்கள். அப்படி என்றால் வேர் என்பது யாருக்கும் தெரியாமல் வளர்வது. வேர் என்பது அது உள்ளுக்குள்ளாகவே இருக்கும், வெளியே தெரியாது. கனி என்பது எல்லாரும் பார்க்கக்கூடியது, சாப்பிடக்கூடியது, அது வெளியரங்கமாய் தெரியக்கூடியது, அதுதான் கனி. அது ஆசீர்வாதத்தை குறிக்கும். ஆகவே ஆவிக்குரியவர்களாக இருக்கிற நாம், இயேசுவோடு கூட உறவாடுகிற நாம் சில வேளைகளிலே தேவனை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய வேர் கீழே அது ஈரத்தன்மை உள்ளதாய் வல்லமை உள்ளதாய் மாற வேண்டும். அப்படி என்றால் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? இயேசு சொல்லுகிறார், நீங்களும் நானும் கீழே வேர் பற்ற வேண்டும் என்றால் முதலாவது மத்தேயு ஆறு ஆறுல சொல்லுகிறார், நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்த ரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். ஆமேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வேர் பற்ற பற்றி பிடிக்க வேண்டும் என்றால், நீங்கள் மறுபடியும் துருக்க வேண்டும் என்றால், உங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் புதுப்பிக்க வேண்டும் என்றால், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும் என்றால், முதலாவது ஒரு காரியம் ஆண்டவர் சொல்லுகிறார், வேர் எப்படி மறைந்திருக்கிறதோ அதே போல தேவனுடைய ஜனமே, அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நான் முதல் ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படி ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்? நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி. அப்படி என்றால் தனிப்பட்ட ஒரு ஜீவியம், தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை, இயேசுவோடு கூட இருக்கிற ஒரு வாழ்க்கை, இயேசுவோடு கூட உறவாடுகிற ஒரு வாழ்க்கை, இயேசுவோடு கூட பேசுகிற வாழ்க்கை, அவர் நம்மளோடு கூட என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு அதன்படி நடக்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதா, அதுதான் அந்த ரங்கத்தில் இருக்கிற ஒரு ஜெபம், அது அந்த ரங்கத்துல ஒரு பரிசுத்த வாழ்க்கை.
கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அந்த எப்படி வேர் உள்ள போய் கொண்டிருக்கிறதோ, நீங்களும் நானும் வேதத்தை வாசித்து வாசித்து தியானித்து நாம் ஜெபம் செய்யும் போது செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்திக் கொண்டே இருப்பார். நீங்கள் அந்த நேரத்தில் செய்கிற அந்த ஜெபத்துக்கு தேவன் உங்களை பலப்படுத்திக் கொண்டே வருவார். உங்களை பலப்படுத்தும் போது அந்த பலன் எப்போது பார்ப்பார்கள் என்றால், நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் மாறும்போது எல்லாரும் அதை பார்ப்பார்கள், எல்லா ஜனங்களும் பார்ப்பார்கள். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் மறைந்திருந்து தேவனோடு கூட முதலாவது ஒரு ஐக்கியம் கொள்ள வேண்டும். ஜெபத்திலே, வேத வாசிப்பிலே, உபவாசத்திலே ஒரு தனிப்பட்ட ஐக்கியம் இயேசுவோடு கூட வைத்திருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். இங்க பார்க்கிறோம், மத்தேயு இருபத்தி எட்டு பதினாறு இருபதுல வாசிக்கும் போது, நான் ஷார்ட்டா பேசிக் கொண்டு போகிறேன், சில வசனங்களை மாத்திரம் பேசுகிறேன், நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டு பதினாறுல இருந்து இருபது அங்கே சொல்லுகிறார், அப்போது இயேசு சமீபத்தில் அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, ஆகிய நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. இங்கே தம்முடைய சீஷர்களை இயேசு வரவழைக்கிறார். உயிர்த்தெழுந்த பிற்பாடு பிதாவிடத்தில் போகும்போது முன்பதாக இங்கே எல்லா சீஷர்களும் குறித்த மலைக்கு வர வைக்கிறார். அங்கே மலைக்கு வர வைத்த பிற்பாடு கர்த்தர் தன்னிடத்தில் இருக்கிற வல்லமையை குறித்து சொல்லுகிறார், அதிகாரத்தை குறித்து சொல்லுகிறார். ஆகவே எனக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குது, ஆகவே நீங்கள் பொறுக்கட்டு புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தம்முடைய சீஷர்களிடத்தை சொல்லுகிறார். இயேசு பிதாவின் சித்தத்தின்படி இந்த பூமிக்கு வந்தார். பிதா என்ன சொன்னாரோ அதையே அவர் செய்து முடித்த பிற்பாடு தம்முடைய சீஷர்களை அழைத்து அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யும்படி சொல்லுகிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். தொடர்ந்து செய்யும்படி, நான் போகிறேன் நான் போகிறேன் பிதா கொடுத்த வேலையை நான் முடிச்சிட்டேன், இப்போ அதை நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி கொடுத்துருக்கிறேன், ஆகவே எனக்கு என்ன அதிகாரம் அதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நீங்க தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யுங்க என்று இயேசு பிதாவிடத்தை போவது முன்பதாக அந்த மலையிலே அங்க சொல்லுகிறார். ஆனால் பார்க்கிறோம் அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற கட்டளைகள், வாக்குத்தத்தங்கள், வசனங்கள் இருக்கிறது. ஆனா அதை நாம் கை கொண்டு நடக்கிறோமா?
தேவன் வைத்திருக்கிற பிரகாரம் நாம் கை கொண்டு நடக்கிறோமா? அவர் சொல்லுகிறவனை நாம் நடக்கிறோமா? அவர் சொல்லுகிறவனை கீழ்ப்படுகிறோமா? இன்று அநேக நான் தாழ்மையா இருக்கிறேன், நீதோடு இருக்கிறேன், நான் உண்மையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆனால் வேதத்தின் அடிப்படையில உண்மை இருக்கிறதா? வேதத்தின் அடிப்படையில நீதி இருக்கிறதா? வேத வசனத்திலே தாழ்மை இருக்கிறதா? வேத வசனத்தில பரிசுத்தம் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் இருக்கிற வண்ணமாக நாமும் இருக்க வேண்டும் என்றால் மறுமையிலே இயேசு அப்படிதான் சொல்லுகிறார், நான் இருக்கிற வண்ணமாக அவர்கள் இருப்பார்கள் என்று அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறார். அப்படி என்றால் நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இந்த வசனத்தின்படி இயேசு நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த ஜீவனுள்ள வசனத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து அந்த வசனத்தைப்படி நம்ம வாழ்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி நீங்களும் ஆராய்ந்து பார்த்து அந்த வசனத்தை கீழ்ப்படியும் போது கனி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறவர்களாய் நாம் மாறுவோம். அப்படி என்றால் இந்த சீஷர்கள்கிட்ட இயேசு சொல்ல ஒரு காரியம் என்ன? தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யுங்க சகோதரர்களே, நீங்க தொடர்ந்து செய்யுங்க சொல்லுகிறார்கள். இயேசு சொல்லிட்டு போறார். ஆனால் சீஷர்கள் என்ன செய்கிறார்கள்? யோவான் இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டு மூன்று வசனங்களை ஆஹ் நீங்க குறித்துக் கொள்ளுங்கள். நான் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். சீமோன் பேதுருவும் திதிமு எண்ணப்பட்ட தோமாவும் கலிலேயா நாட்டிலுள்ள கானா ஊரானாகிய நாத்தான்வேலும் செபெதேயுவின் குமாரரும் அவருடைய சீஷர் வேறு இரண்டு பேரும் கூடி இருக்கும்போது சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியில் அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. பிரியமானவர்களே, இயேசு சொன்னது ஒன்று, இவர்கள் செய்கிறது ஒன்று. ஆனால் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் தான், இயேசுவோடு இருந்த அற்புதங்களை பார்த்தவர்கள் தான், அதிசயங்களை பார்த்தவர்கள் தான். ஆனால் இயேசு சொன்னதை இவர்கள் விட்டுவிட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு போய்விட்டார்கள். பாருங்க, ஒருத்தர் போல போகும்போது சீமோன் பேதுரு தான் சொல்றாரு, நான் மீன் பிடிக்க போறேன்னு. ஆனா கூட அவர் கூட சேர்ந்த ஐந்து பேர், மொத்தம் ஆறு பேர் மீன் பிடிக்க போயிட்டாங்க. அருமையானவர்களே, இந்த நாளிலும் நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? பலவீனமாய் இருந்தால் அநேகர் பலவீனத்தோடு இருக்கிறவர்களை பலவீனமாய் நடத்த ஆரம்பிப்பார்கள். ஆகவே வசனத்தின்படி நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆவியானவர் இந்த நாளில் உணர்த்துகிறார். ஒரு காலத்தில் நாம் உண்மையா இருந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சீஷர்களை பார்த்து நீ ஊழியம் செய்யுங்கள் என்று சொன்னதை அவர்கள் மறந்து விட்டார்கள்.
இயேசுவோடு கூட செய்த அந்த ஊழியத்தை மறந்து விட்டார்கள். இயேசு சொன்ன வார்த்தைகளை மறந்து விட்டார்கள். தேவனுடைய திட்டத்தை மறந்து விட்டார்கள். தேவனுடைய நோக்கத்தை மறந்து விட்டார்கள். தாங்கள் அழைத்த அழைப்பையை மறந்து விட்டார்கள். பிரியமானவர்களே, அன்பானவர்களே, நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். கர்த்தர் நம்ம ஒவ்வொருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் அந்த பூமியிலே. அதை மறந்து போகக்கூடாது. நீங்கள் படித்திருந்தாலும் சரி, படிக்காத இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இருக்கிறாலும் சரி, அதிகாரம் இல்லை என்றாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு திட்டம் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிற நாம் அவருடைய கட்டளைக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்து கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை கனி கொடுக்கலாக மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆறு பேர் அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஜீவியம் பின்மாற்றத்தில் போய்விட்டது. இயேசு உயிர்த்தெழுந்தவர் கூட வந்து பேசியிருக்கிறார். நிறைய வசனங்கள் இருக்குது. ஆனால் நீங்க அதை வாசித்துக் கொள்ளுங்கள். ஆனா அங்க சொல்லுகிறார், கடைசியாக சொல்லுகிறார், நீங்க தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லும் போது அந்த வார்த்தையை அவர் மறந்து விட்டார்கள். இயேசு போயிட்டாரு, இனி நம்ம பழைய தொழிலுக்கு போயிடலாம். அன்பானவர்களே, இதுதான் பின்மாற்ற ஜீவியம். ஒரு நாள் நம்ம பிரகாசித்து இருக்கலாம். பாருங்க, இன்று சில பேர் உண்மையோடு தேவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள். அநேக தேவ பிள்ளைகள் கர்த்தருக்காக எல்லாவற்றிலும் உண்மையோடு வாழ்கிறார்கள். ஆனால் பல பேர் கிறிஸ்தவர்களாய் இருப்பார்கள், ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்க மாட்டார்கள். அதே பழைய ஜீவியத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். சில பேர் சொல்லுவார்கள், முன் நாட்கள் இரவும் பகலும் ஓடி ஓடி ஊழியம் செய்தேன், இப்போ எங்களால் செய்ய முடியல என்பார்கள். சில பேர் இரவு ஜெபம் கூட்டம் நடத்தினோம், கிராம ஊழியம் செய்தோம், உபவாச கூட்டம், இன்னும் பல ஊழியங்களை செய்தோம், இப்ப முடியலன்னு சொல்லுவார்கள். சில பேர் சொல்லுவாங்க, என்னால சினிமாவை விட முடியல, டிவி சீரியலை விட முடியல, குடிப்பழத்தை விட முடியல, சிகரெட்டை விட முடியல, லஞ்ச வாங்கத்தை விட முடியல, இன்னும் பால பாவ வழக்கங்களை எங்களால் விட முடியலன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னால பழைய மாதிரி வேதத்தை வாசிக்க முடியலையா, என்னால பழைய மாதிரி ஜெபம் செய்ய முடியலையா, என்னால பழைய மாதிரி சபைக்கு போக முடியலையா, என்னால பழைய மாதிரி உபவாசம் இருந்து ஜெபிக்க முடியல. ஆனா அப்படி என்றால் இயேசு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், கவனமாய் கேளுங்கள். அப்போஸ்தலர் ஒன்னிலிருந்து ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிடுகிறார். அருமையானவரை, இந்த நாளிலே பரிசுத்தாவி நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிடுகிறார். உங்களை என்னையும் கர்த்தர் காத்திருக்க சொல்லுகிறார். இதை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில முடியாம போயிடுச்சா? ஆனா உங்களுக்கு வேறு இருக்குது, உங்ககிட்ட கொஞ்சம் பக்தி இருக்குது, கொஞ்சம் வேத வாசிப்பு இருக்குது, கர்த்தர் சொல்ல அதுதான் வேறு என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே கர்த்தரை துதிக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் மறுபடியும் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால் ஆண்டவரின் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் நீங்கள் கனி கொடுப்பீர்கள். இப்போது அந்த அப்போஸ்தலர்கள் அனைவரும் இயேசு சொன்னபடியே எல்லாரும் ஒன்று சேர்ந்து காத்திருக்கிறார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்களை வாசிக்கும் போது நான் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்கள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேச தொடங்கினார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் எப்படி சொன்னாரோ, எதை சொன்னாரோ, நீங்கள் அப்படி நடந்து கொள்ளும் போது, அப்படி தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். தம்முடைய வரங்களால் உங்களை அலங்கரிப்பார். தேவன் உங்களை எடுத்து வல்லமையை பயன்படுத்த ஆரம்பிப்பார். பாருங்க, இந்த அப்போஸ்தலர்கள் இயேசு கடைசியா சொன்னார், மறுபடியும் வந்து சொன்ன பிற்பாடு அந்த வசந்த கீழ்ப்பட்டி நடக்கும்போது அங்கே அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி மூணு, நான் அப்போஸ்தலர் ஐந்து பன்னிரெண்டு நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாரும் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. பிரியமானவர்களே, காத்திருக்கும் போது உங்க மேல மிகுந்த ஒரு பூரண கிருபை உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். அது மாத்திரமல்ல, உங்களுக்குள்ளாக ஒரு பெரிய பலன் வரும். இது வரைக்கும் இல்லாத ஒரு தைரியம், இது வரைக்கும் இல்லாத ஒரு அபிஷேகம், இது வரைக்கும் இல்லாத வல்லமை வரும்போது மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்துறாங்களாம். அது வரைக்கும் அவங்க தானாவே போயிட்டு இருந்தாங்க, சுயமா ஓடிட்டு இருந்தாங்க, நம்ம பழைய வாழ்க்கை போயில இருந்தாங்க. ஆனால் இயேசு சொன்னார், நீங்கள் பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற நீங்கள் காத்திருங்கள் என்று சொல்லும்போது, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காத்திருக்கும் போது கர்த்தர் தம்முடைய ஆவியானவரால் நிரப்புகிறார், அக்கினினால் நிரப்புகிறார், பிரிந்திருக்கும் நாவுகளால் நிரப்புகிறார், ஒவ்வொரு மேலும் அமர்ந்தபடி செய்கிறார், எல்லாரும் பரிசுத்தாவியில நிரப்பும்படி செய்கிறார். அது இல்லாம அவர்கள் அந்நிய பாஷையை பேச ஆரம்பித்தார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கை புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால், உங்கள் பரிசுத்த ஜீவியம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால், உங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால், தேவன் உங்கள் கனி கொடுக்கிறதை மாற்ற வேண்டும் என்றால், நீங்கள் இந்த நாளிலிருந்து கனி கொடுக்க வேண்டும் என்றால் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்போஸ்தலர் ஐந்து பன்னிரெண்டை வாசிக்கிறேன். அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனக்குள்ளே செய்யப்பட்டது. ஹல்லேலூயா. பாருங்க, எந்த அப்போஸ்தலர் எங்க பின்வாங்கி போனாங்களோ இப்ப காத்திருக்கும் போது அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. ஜனங்கள் எல்லாம் பார்க்கிறாங்களோ, கர்த்தர் இதுதான் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, ஆவிக்குரிய கனி கொடுக்கிற வாழ்க்கை. நீங்கள் கீரை வேர்பற்ற வேண்டுமானால் உங்களை ஜெப ஜீவியத்தை தொடங்குங்கள், உபவாச ஜெபத்தை தொடங்குங்கள், தனிப்பட்ட ஜீவியத்தை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு நீங்க இருக்கிற பகுதியில, நீங்க இருக்கிற போகிற இடத்துல எல்லா இடத்துல அடையாளங்களும் அற்புதம் நடக்கும்படி கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்பட்டவர்களை கர்த்தர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். உங்களுக்கு முன்பாக எந்த சத்துரு நிற்க முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்கும்போது நீங்க பலமாய் சாட்சி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள். நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை பிரகாசிக்கிற ஒளியாய் மாற்றுவார். வல்லமுள்ள பிள்ளைகளை மாற்றுவார். வல்லமுள்ள பிள்ளைகளை வார்த்தை சொல்கிற தைரியமுள்ளவர்களை மாற்றுவார். உங்களை கொண்டு அடையாளங்களையும் அற்புதம் செய்ய அவர் வல்லமையில் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறதை நீங்கள் உணர்வீர்கள். ஜனங்கள் எல்லாம் பார்ப்பார்கள். இதுதான் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை. ஆகவே உங்கள் பிரேயரை நீங்கள் அதிகரிங்கள், ஜெபத்தை அதிகரிங்கள். கர்த்தர் மறுபடியும் உங்களை புதுப்பிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தை கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.